நம்மளும் எத்தனையோ ஸ்நாக்ஸ் வகைகள் சாப்பிட்றோம். என்னோட ஃபேவரட் ஸ்நாக்ஸ்னால் அது இதுதாங்க. கிட்டத்தட்ட 6 ஆரோக்கிய நன்மைகள் கொண்டது. அதாவது ஒரு கைப்பிடி அளவுக்கு இதை நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா இதில் அதிகமாக இருக்கக்கூடிய பாஸ்பரஸும் மெக்னீசியமும் நம்ம எலும்புகளோட ஆரோக்கியத்துக்கு நல்லது. இதில் இருக்கக்கூடிய புரதமும் நார்ச்சத்தும் வெயிட் லாஸ் முயற்சி செய்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. மூணாவது, இதோட ரத்த சர்க்கரையை ஏற்றும் தன்மை அப்படிங்கிறது மிகவும் குறைவு. சர்க்கரை நோயாளிகள் சேர்த்துக்கக்கூடிய ஒரு நல்ல ஸ்நாக்ஸ் வகை. நாலாவது, இதில் இருக்கக்கூடிய அதிகப்படியான பொட்டாசியமும் மெக்னீசியமும் இதய நோயாளிகளுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. கெட்ட கொழுப்புகளோட அளவை குறைக்கக்கூடியது. ஐந்தாவது, கேன்சர் வராமல் தடுக்கக்கூடியது. அதாவது நம்ம உடம்புலயே நல்ல கொழுப்பு அமிலமான புட்டிரேட்டை தயாரிக்க செய்யும். மேலும் இதில் இருக்கக்கூடிய மெக்னீசியம், செலீனியம், ஜிங்க் போன்ற தாதுக்கள் மூளையோட ஆரோக்கியத்துக்கு நல்லது. ஆக மொத்தம் இது என்ன ஸ்நாக்ஸுங்க? உப்பு கடலை அப்படின்னு சொல்லக்கூடிய கொண்டை கடலையை நம்ம உப்பு போட்டு வறுப்பதன் மூலமாக கிடைக்கக்கூடிய உப்பு கடலை தாங்க இத்தனை நன்மைகளை கொண்டது.